ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன் எப்படி இருக்கீங்கன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விதமான நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயங்களையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் முழு ராசி பலன்களையும் நீங்கள் முழுவதுமாக மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமைக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் வியாழக்கிழமை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் மூன்று கிரகங்கள் அதன் சொந்த வீட்டில் உள்ளதுங்க. சனி பகவான் நான்காம் இடத்தில் அதன் சொந்த வீட்டில் சிறப்பான முறையில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் குரு பகவான் ஆறாம் இடத்தில் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இது தவிர சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் தொல்லையெல்லாம் அகலக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களது குழந்தைகள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நல்ல சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய வகையில், நல்ல ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வியாபாரம் மிக மிக சிறப்பாக இருக்கும். மிகச்சிறந்த முன்னேற்றத்தை உங்களது வியாபாரத்தில் இப்பொழுது நீங்கள் செய்ய முடியுங்க. உங்களுக்கு ஏதாவது புதிய கிளைகள் ஆரம்பிக்கணும்னா, இல்லை உங்க பிசினஸ் வந்து இருக்கிற கடையை பெருசாக்கணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கும். எனவே வியாபாரிகளுக்கு எதிர்பாராத வகையில் நல்ல மண் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணியில் இருக்கிறவர்களுக்கும் அப்படித்தான் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் தக்க தருணத்தில் கிடைக்குங்க. நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அந்த இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மற்ற நபர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் நீங்கள் சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமாக இருக்கு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்றைய தினம் ரொம்ப நாளா தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள், ஜவ்வாக இழுத்து கொண்டிருக்க சில பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு முடிவடையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
அப்பாடான்ட்டு உங்க ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை முடிக்கிறதுனால உங்க மனசுல வந்து நிம்மதி பெருகும். இன்றைய தினம் உங்களது பெற்றோரின் நலனில் நீங்கள் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களது பெற்றோரை நீங்கள் புறக்கணித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களை எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய வகையில் அமைந்துவிடும் என்பதால் கண்டிப்பாக அதை செய்து விடாதீர்கள். உங்களது பெற்றோருக்கு வேண்டியதை செய்து கொடுக்க வேண்டியது உங்களால் முடிந்த அளவுக்கு செய்து கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இப்பொழுது நல்ல காலங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. எனவே இன்றைய தினத்தில் நீங்கள் சிறப்பாக அதை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கான நல்ல நேரத்தை நீங்கள் இன்னும் அதிகமாக நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையை மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் சொல்லக்கூடிய அல்லது செயல்படக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு பல மடங்கு திரும்பி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையப்படுதுங்க. உங்களது பெற்றோரை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி பாதுகாத்தீங்க அப்படின்னா உங்களையும் உங்களது குழந்தைகள் சிறப்பாக பாதுகாப்பாங்க. எனவே அதில் நீங்கள் இன்றைய தினம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்களிலிருந்து உங்களுக்கு பண வரவுகள் இன்னைக்கு கிடைக்குங்க. எனவே உதவிகள் கண்டிப்பாக பல வகையில் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களது நிதி சிக்கல்களும் தீரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது வீட்டு வேலைகளை முடிக்கிறதுக்கு உங்கள் குழந்தைகள் கண்டிப்பாக உதவி செய்வாங்க. எனவே இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. அவர்களின் அவர்கள் மூலமாக ஏற்பட்டிருந்த துன்பங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு உங்க காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொமான்ஸ் வாழ்வுல இன்னைக்கு கொஞ்சம் சிக்கல்கள் நிறைந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை பெற்று உங்களது காதல் வாழ்க்கையில தேவையான முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. எல்லா சிக்கலையும் உங்களால் தீர்க்க முடியும். எனவே இன்றைய தினம் அனுபவசாலிகளிடமிருந்து நீங்கள் ஆலோசனைகளை பெற்று செயல்பட வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. சாதகமான கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு உற்சாகமான ஒரு ஆனந்தமான சூழ்நிலைகள் இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில தவறான கருத்து பரிமாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி கருத்து பரிமாற்றங்கள் வந்து இன்கம்ப்ளீட்டா நீங்க பண்ணீங்க அப்படின்னா, இல்லை தவறான கருத்து பரிமாற்றம் பண்ணீங்க அப்படின்னா அதனால கொஞ்சம் தொல்லைகள் ஏற்படலாங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்க முழுமையா புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்றத நீங்கள் எதிர்கேள்வி கேட்டு உங்களுடைய சந்தேகங்களும் தீர்த்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் உங்களுக்கான வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். எனவே கருத்து பரிமாற்றங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மற்றவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நாம பாட்டில் அதை கேட்டும் கேட்காத மாதிரி போயிட்டு அப்புறம் அரைகுறையா வேலை செஞ்சுட்டு அதனால சில பிரச்சனைகள் தொல்லைகளை நம்ம எதிர்கொள்வோம். அந்த மாதிரி சில பேருக்கு நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நீங்க அதை அந்த மாதிரி பண்ணாதீங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்களோ அதை முழுமையா காதுல வாங்கிட்டு அதுக்கான டவுட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா கிளியர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்க ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க நண்பர்களே. எந்த பிரச்சனையும் ஒன்றா பேசி தீர்க்கிறது மூலமாக கண்டிப்பாக சால்வ் பண்ணிட முடியும். எனவே உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசி தீர்க்க முயற்சி பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு இப்பொழுது மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மங்கையர்களுக்கு, அதாவது குடும்ப தலைவிகளுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகள் இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுகிறது. வியாபாரத்தில் முன்னேற்றம், நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும் மகத்தான நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கும் வந்து புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்குங்க. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் எயிட், எட்டாம் நம்பரை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட நம்பராக அது அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. பழுப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்கள் மனக்கவலையெல்லாம் நீங்கி புத்துணர்வு பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஆனந்தமான ஒரு நல்ல வாழ்க்கைக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு அடித்தளம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். மேலும் இன்றைய தினம் கவலைகள் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் காலகட்டம் இது. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய வகையில் உங்களுக்கு இழுபறியாக இருக்கக்கூடிய காரியங்கள் நல்ல முடிவுக்கு வந்து காரியங்களில் வெற்றிகளை பெற்று நிறைவு செய்வீர்கள். சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய யோகம் இருக்கு. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய சேவிங்ஸை எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல நிறைய ஐடியாஸ் இன்னைக்கு தோன்றக்கூடிய யோகம் இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பான ஒரு நல்ல உயர்வான புகழ் கூடக்கூடிய ஒரு நாளாக உங்களது அலுவலக பணிகள் மற்றும் இன்றைய தினம் சமுதாய பணிகளிலும் உங்களுக்கு அமையுதுங்க. எனவே செல்வாக்கு மேம்படும் நாள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு உங்க ஆதரவுனால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது ஆதரவு எங்களுக்கு ரொம்ப அவசியம். அது ஏற்கனவே நிறைய கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.